வணக்கம் நண்பர்களே, ASTRO AADHIRAN சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் கும்பம் ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த கும்பம் ராசிக்காரர்கள் அப்படின்னாலே நினச்சது கிடைக்கல அப்படின்றதுக்காக வருத்தப்பட மாட்டாங்க. ஆனால் கிடைச்சதை வச்சு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு திருப்தியும் ஒரு மன நிறைவும் அடைவாங்க அப்படின்னா அந்த கும்பராசிக்காரர்களை சொல்லலாம். அதே மாதிரி இந்த உலகியல் இன்பங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மண், பெண், பொன், பொருள்னு அத்தனையும் அனுபவிக்கிறதுக்காகவே பிறப்பெடுத்த ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா அந்த கும்பராசிக்காரர்களை சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, வைகாசி மாதம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான ரிஷப ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் தான் அந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய கால அளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய மே மாதம் 15ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலம் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே சூரியன் ரிஷப ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்றதுக்காக மலையாளத்தில் இதை ரிஷப மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா
மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நம்ம சேனலுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. அதாவது நம்ம சேனலில் ஒவ்வொரு மாத பதிவின் போதும் பதிவோடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளையும் சில குறிப்பிட்ட நட்சத்திர பாதங்களில் பிறந்திருக்கவங்க யாரெல்லாம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க அப்படின்றத சுட்டி காட்டி சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த பதிவோட கடைசிலையும் இந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றத பதிவோட எண்டில் சொல்கிறேன். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி சனியானவர் உங்கள் ராசியிலேயே ராகுவோட சேர்க்கை பெற்று 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயால் பார்க்கப்படுகிறார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ராசி அப்படின்றது உங்களுடைய எண்ணம் சிந்தனைகளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல சனி, ராகு, செவ்வாய் அப்படின்ற இத்தனை கிரகங்களுடைய காம்பினேஷன் தொடர்பு பெறனால ஒரு வித மன அழுத்தம் அப்படின்றது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒரு மென்டலி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்றது கொஞ்சம் இருக்குன்னே சொல்லலாம். அது கொஞ்சம் பயப்படுற அளவுக்கு இருக்காது. ஏன்னா உங்கள் ராசியை 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்க்கிறார். ஸோ எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியமும் உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானம், தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்கார். ஸோ உழைப்புக்கேற்ற ஒரு வருமானம் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு உழைப்பை குறிக்கக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு ஆனால் கொஞ்சம் நீச நிலையில் இருக்கார். ஸோ அந்த உழைப்பு அப்படின்றது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆனதாகவும் ஒரு ஹார்ட் ஒர்க்காகவும் இருக்கலாம்.
இருந்தாலும் நீங்கள் என்ன உழைச்சிங்களோ அதை காட்டிலும் ஒரு வருமானம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக உழைப்புக்கேற்ற ஒரு வருமானம், உழைப்புக்கு மீறிய ஒரு வருமானம் அப்படின்றத கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இதுவும் ஒரு நல்ல நிலைமை தான் அப்படின்னு சொல்லலாம். மன ரீதியாக எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது உங்களுக்குள்ளே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால மனைவி பெயரில் சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது இது மாதிரி செய்யலாம். இல்லை மனைவி வழியில் சொத்துக்கள் ஆதாயம் இது மாதிரியான ஒரு வாய்ப்புகளுக்கும் இடம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வீடு வண்டி வாகனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இந்த மாதத்தில் உங்கள் பேரில் வாங்குறது அப்படின்றத காட்டிலும் உங்கள் மனைவியோட பேரில் வாங்குறதுக்கு தான் கொஞ்சம் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக வேலை தேடிக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு இந்த மாதம் புதிய ஒரு வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை சூரியனும் புதனும் பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது. ஸோ தொழில் ரீதியாகவும் சரி, ஸோ புதிய வேலை வாய்ப்புகளுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ தொழில் அதே மாதிரி ஒரு இடமாற்றம் செய்கிறேன், தொழிலில் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், ஸோ தொழில் ரீதியான எந்த ஒரு முடிவுகளுக்கும் இந்த மாதம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்காரு. ஸோ உடல் ஆரோக்கியம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் 6ஆம் இடத்துல செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம் நீச நிலையில் இருக்கார். ஸோ அப்பப்போ ஒரு ஹீட்டுனால ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை ஒரு சுவாச கோளாறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வேணால் வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி உடல் ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாக தான் இருக்குது. திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறது. ஸோ திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ புதிய நபர்கள் வருகை, அதாவது குடும்ப வாழ்க்கைக்காக இருக்கட்டும் இல்லை குழந்தை பாக்கியமாக ஒரு வருகை ஏற்படுறதுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனைவி பிள்ளைகள் ஆரோக்கியம் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினால எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் உங்கள் லைஃப் பார்ட்னரோட கேட்டுட்டு முடிவெடுங்க, லைஃப் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகள் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்குவீங்க. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கார். நிச்சயமாக குழந்தைகளுக்கும் ஆரோக்கியம் இந்த ஒரு வருடம் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த குரு வந்திருக்கக்கூடிய காரணத்தினால பிள்ளைகள் மேலத்தையும் ஒரு கவனம் செலுத்துவீங்க. பிள்ளைகளோட ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். இப்போது கடைசியாக இந்த ராசியில் பிறந்தவங்க அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களும் சரி, கொஞ்சம் இந்த 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு மனதளவில் ரொம்பவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்குள்ள மத்தியில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள். 27 நட்சத்திரக்காரங்களில் அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம், அதுவும் குறிப்பாக 2, 3ஆம் பாதத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பீங்க அப்படின்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ புரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, ஒரு பேச்சுலையும் சரி, ஒரு கோபம், மின்கோபம், பிடிவாதம், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கிறது அப்படின்றது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் கனிவான கவனத்திற்கு. ஸோ மகர ராசியில் பிறந்த சதய நட்சத்திரக்காரங்களையோ இல்லை அவிட்ட நட்சத்திரக்காரங்களையோ நான் குறிப்பிடலை. பூரட்டாதி நட்சத்திரம் 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமுடன் இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே 2 மாதமாக நான் சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த மாதமும் பூரட்டாதி நட்சத்திரம் 3, 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமுடன் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். இப்போது சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் 12, 13, மார்ச் மாதம் 11, 12, 13, மே மாதம் 12, 13, ஜூலை மாதம் 13, 14, 15, செப்டம்பர் மாதம் 15, 16, நவம்பர் மாதம் 13, 14, 15. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களில் பேச்சில் ஒரு கவனம், ஒரு பிடிவாதம், முன்கோபம் இதெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை, ஒரு கடன் வாங்கினதுனால ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, இல்லை கடன் கொடுத்ததுனால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய தேதிகள் இவங்க. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்து நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்டில் தெரிவிங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கான இந்த வைகாசி மாத பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.